அனைவருக்கும் என் அன்பான காலை வணக்கம். இன்று நாம் இங்கே நமது இந்திய தாய் திருநாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை கொண்டாடி மகிழ இங்கு கூடியிருக்கும் தருவாயில் எனது சிறிய உரையின் மூலம் நம் எண்ணங்களை வரலாற்றில் பொன்னெழுத்தில் பதிந்த நம் முன்னோர்களின் தியாகங்களை நினைவு கூற விரும்புகிறேன். நம் நாட்டு விடுதலைக்காக தூக்கு முத்தமிட்டவர்கள் ஏராளம், குண்டடிப்பட்டு செத்தவர்கள் ஏராளம், குண்டாந்தடியால் தாக்கப்பட்டவர்கள் ஏராளம். வெள்ளையன் சும்மா கொடுத்தானா சுதந்திரம்? இல்லை இல்லை. பாரதி கண்ணீரில் வடித்த அந்த கவிதை இதோ. தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம். மேலோர்கள் வெஞ்சிறையில் வீழ்ந்து வெந்திடவும் நூலோர்கள் செக்கடியில் நோவதும் கண்டு தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் என்ற அந்த சோகத்தை சொல்லும் அவர் கவிதை நமக்கு சுதந்திரம் கிடைக்க போராடிய நெஞ்சங்களை நம் கண்முன் நிறுத்துகிறது. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது மின்னாடு, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடு. அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்தது மின்னாடு. இதை வந்தனை கூறி மனதில் இருத்தி என் வாயுற வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என வணங்கேனோ. ஒவ்வொரு நாட்டின் வரலாற்றிலும் சிறப்பாக கருதப்படும் சில நாட்கள் உள்ளன. நம் நாட்டின் ஒவ்வொரு ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்று நடைபெறும் குடியரசு தின விழா அந்த நாட்களில் ஒன்றாகும். நம் நாடானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் பெற்றாலும் குடியரசானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான். ஏனெனில் நாடு சுதந்திரம் அடைந்த போது சிறு சிறு சமஸ்தானங்களாக நாடு சிதறுண்டு கிடந்தது. இவர்களை எல்லாம் மன்னர் மானியம் வழங்கி நாட்டை ஒரே இந்தியாவில் கொண்டு வந்த பெருமை சர்தார் பட்டேல் அவர்களை சாரும். எனவே இந்த நாளில் அனைத்து மாநில தலைநகரங்களிலும் முக்கிய இடங்களிலும் மிக ஆடம்பரமாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகளோடு குடியரசு தின விழா நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. நாட்டின் தலைவர் எப்படியோ குடிகளும் அப்படியே இருப்பர். நம் நாட்டின் சிறந்த தலைவராக திகழ்ந்த காமராஜர் அவர்களை இந்த தினத்தில் நினைவு கூர்ந்து என் உரையை முடிக்க விளைகிறேன். காமராஜர் ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டு பேச இருந்த நேரத்தில் கூட்டத்தில் இருந்த சிலர் உழுபவனுக்கே நிலம் சொந்தம் என ஓங்கி குரல் கொடுத்தார்கள். அவர்களை அமைதியாக இருக்கும்படி செய்கை காட்டினார் காமராஜர். பின்னர் பேசும்போது, நீங்களெல்லாம் குரல் எழுப்புவது போல எல்லோரும் கேட்க ஆரம்பித்தால் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத மக்கள் பட்டினியால் தான் கிடக்க வேண்டிய நிலை வரும் என்றார். கூட்டம் அமைதியானது. காமராஜர் என்ன சொல்ல போகிறார் என ஆர்வத்துடன் இருந்தனர். உழுபவனுக்கு நிலம் சொந்தம் என நாம் சொல்கிறோம். நெற்கதிரை அறுப்பதற்கு செல்லும் தொழிலாளர்கள் கதிரை அறுப்பதற்கே நிலம் சொந்தம் என்று சொல்லி நெற்கதிரை அவர்கள் வீட்டிற்கு எடுத்து சென்று விட்டால் கஷ்டப்பட்டு உழைத்த தொழிலாளர்களின் நிலை என்னவாகும்? பின்னர் நெல்லை அரிசியாக ஆக்குவதற்கு அரிசி ஆலைக்கு கொண்டு போகிறோம். அங்கு நெல்லை அரைத்து கொடுத்தவர் தனக்கே அரிசி சொந்தம் என்று சொல்லிவிட்டால் நெல் உரிமையாளர்களின் நிலை என்னவாகும்? வெறும் கையோடு தானே திரும்ப வேண்டிய நிலை வரும்.
கடைசியில் சோறு சொந்தம் என்று சொல்லிவிட்டால் எல்லோர் நிலை என்னவாகும்? பட்டினிதானே. இந்த நிலை நாட்டில் ஏற்படக்கூடாது. உழைக்கும் ஒவ்வொருவருக்கும் தங்கள் உழைப்புக்கு ஏற்றவாறு கூலி கேட்க வேண்டும் என்பதே நல்லது என எளிமையாக விளக்கம் தந்தார் காமராஜர். இந்த சம்பவம் காமராஜர் முதலமைச்சராக பணியாற்றிய போது சிவகங்கையில் நடந்தது ஆகும். நாடு முன்னேற நமது உழைப்பும் தேவை. வரப்புயர நீருயரும், நீருயர நெல் உயரும், நெல் உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்று கூற்றுப்படி நாடு உயரும் என கூறி உழைப்பின் மூலமே நாம் அனைவரும் உயர முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.